வணக்கம். வாணி மோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். சமகால இலக்கியம் ஆக்கம் 185 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. இழக்கும் வேலை வாய்ப்புகள். ஜெர்மனைச் சேர்ந்த பல நிறுவனங்கள், சீமென்ஸ் போன்ற வாகன உற்பத்தியாளர்கள் அதிகம் பேரை வேலை நீக்கம் செய்து வருகின்றது. அமெரிக்க டெக் நிறுவனங்கள் வரிசையில் இந்த பணி நீக்கம் தொடர்ந்துள்ளது. இதேவேளை அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதி ட்ரம்பால் பல நாடுகளின் வரி விதிப்பின் காரணத்தால் தமது அதிருப்தியை அநேகரும் வெளியிட்டு வருகின்றார்கள். உலக வாகன உற்பத்தியில் அதிக வருமானத்தை கொண்ட நாடு ஜெர்மனாக இருப்பினும் இது பலரையும் அச்சுறுத்தி வருகின்றது. மின்சார வாகனத்திற்கும் பல பல சிக்கல்கள் ஏற்படுத்தி உள்ளது. இதே நேரம் தற்போது ஜெர்மனியில் மின்சார கட்டணம், நீரின் பாவனை கட்டணங்கள், வீட்டு வாடகை, மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்களும் அதிகமாக எல்லாமே அதிகரித்து வருவதால் அது வருந்தத்தக்க விடயமாக இருக்கின்றது. அத்துடன் போக்குவரத்து கூட கட்டணங்கள் கூட அதிகரித்தே உள்ளன. அப்படி இருந்தும் மக்கள் ஒருவரை ஒருவாறு சமாளித்து வரும் வேளை எதிர்வரும் ஆண்டுகளில் இன்னும் இன்னும் அதிகரிப்பதாக அதிகரிக்க இருப்பதாக பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது என்று இப்பவே மக்கள் அலுத்து சினத்துக்கு ஆளாகின்றனர். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.